கட்சி பேரையே சொல்லாமல் இதை சொன்னாலே கட்சி தெரிஞ்சிடும். உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்டு, தம்பிகள்னா அந்த குரூப்பு, சிறுத்தைகள்னா நமது தொல் திருமா அவர்களுடைய கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. ஆனால் சங்கிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்கு அடையாளம் வாங்கின ஒரே கட்சி பாஜக தான். சங்கிகள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னா யாரு? பாஜக. இன்னும் ஒன்று சொல்றேன் நான், தற்குறிகள் அங்கே சரியாக ஒரு பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. இப்போ நான் யாரையுமே சொல்ல, நான் யாரையோ சொன்னேனா, எந்த கட்சியவாது சொன்னேனா? தற்குறிகள் இன்றைய கூட்டம் அங்கே வேகமாக சென்று கொண்டிருந்ததுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்ட், சிறுத்தைகள் என்றால் தொல் திருமா அவர்களுடைய கட்சி. ஆனால் சங்கிகள் என்று பாஜகவையும் தற்குறிகள் என்று ஒரு கட்சியையும் சொன்னதுக்கு பதில் சொன்ன ஒரு கட்சி எது என்றால் நாளை வீணா போற ஒரு நடிகர் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த கட்சி தான். இன்னைக்கு ரஜினிகாந்தோட பிறந்த நாள் இன்னைக்கு சொல்றேன், ரஜினியும் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கட்சியெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ரெடி ஆயிட்டாரு. ஆனா இமயமலையில போய் உட்காந்து யோசித்தார், ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரையா யோசிக்கிறார். சிவாஜி கணேசன், அவரை உடையா வேறு நடிகர் வேணும், கைவீசப்பா கைவீசு, கடைக்கு போகலா கைவீசுப்பா, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவர்க்கு கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கம் புழுதிபட அறவாளை நெய் பூசி பங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். ஏதன்ஸ் நகரத்தின் எழில்மிக்க வாலிபர்களே ஓடி வாருங்கள், ஆஹா ஓகான்னு. அப்படிப்பட்ட நடிகர் அவரையே டெபாசிட் வாங்க வச்சுட்டாங்களே, நம்ம நிலைமை என்ன ஆகும்? யோ சார். கமலஹாசன் உலக நாயகன், ஆகாகா ஓகாகா, முதல்ல ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாயை மட்டும் வளர்க்கல மயில, விப்பெல்லாம் என்னத்தான் வளர்த்தா. அடடடா. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கண்மணி அன் என்ன நடிப்பு, ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரு என்ன நிலைமைக்கு ஆளானார் யோசிக்கிறார் ரஜினி. இப்படியே விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து கடைசிக்கு ஆரம்பிப்பம்மா. அப்போ இமயமலையில் உத்தரவு கிடைக்குது, வேணாம் பாபா, வீணா போயிடுவேன். அந்த உத்தரவு இங்கே மேடையில் வந்து, அதான் என் குழந்த மாதிரி ஒரு மனுஷன் மனசில் பட்டதை அப்படியே சொன்னார். நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் என்னுடைய வயதை நான் இப்பொழுது யோசிக்கிறேன். என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். என் பின்னால் அணிவகுத்து வருகிறவர்களுக்கு ஏதாவது பொறுப்புகள் கொடுக்கணும், பதவிகள் கொடுக்கணும், வெற்றி பெற வைக்கணும். அதற்குரிய கட்டமைப்பை என்னால் செய்ய முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு என்னால் அதை செய்ய முடியாது. அதனால் என்னை நம்பி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கின்ற என் ரசிகர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம்.